Hi hi Raja, college காம்பவுண்ட்ல நிறைய புல் இருக்கு, இஷ்டம் போல தின்னு. Hi, <laughs> how are you? ஏய் சோடா புட்டி, ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ணியா? Hi bathing beauty, good morning.
Shut up.
அப்பப்பா 3 3 ஜான் உயரம் தான் இருக்க, 30 மைல் கேட்கற மாதிரி கத்துறான்.
அவளை முன்னாலே உனக்கு தெரியுமா?
அவுட்டோர் பேத்திங் பியூட்டி ஆச்சே, இன்ட்ரடக்ஷனே பொம்பாஸ்டிக். அவ ஊருக்கு புதுசுன்னு நினைக்கிறேன்டா.
டேய் குட்டி குள்ளமா இருந்தாலும் குலாப் ஜாமுன்டா. டேய் தீனி பண்டாரம், அவ கிட்ட போய் பேசிப்பாரு, செருப்படி வாங்குவ. சீமா வீட்டு பொண்ணு.
சும்மா இருடா, உன்ன மாதிரி நினைச்ச? நான் நினைச்சேன்னா அவ டவுனுடா.
டேய் அத பத்தி பேசுறியா? அவ கிட்ட போய் பேசி முத்தத்தை மொத்தமா வாங்கி முழுசா வரேன். என்ன பெட்டிங்?
ஒரு ஸ்காட்ச்.
நான் என்ன தண்ணி போடுறோம்னு நினைச்சிட்டானா? 100 rupees betting.
Done
done. குரு, என்னை வாழ்த்தி விடை கொடு.
சென்று வென்று வா.
அஜிங்க் ஜிங்க் ஜிங், அஜிங்க் ஜிங்க் ஜிங், அஜிங்க் ஜிங்க் ஜிங், அஜிங். Good morning. Good morning. நான் பஞ்சு பட்டு கோட்டாய். என் பேரு. Your sweet, your sweet name please.
Hema.
Hema. Gold gold gold. அது இது இது அது அது இது அது பஞ்சும் பாவையும் பாவையும் பஞ்சும் பஞ்சும் பாவையும் பாவையும்.
என்னது? அம்மா, ஏன் இப்படி டான்ஸ் ஆடுறீங்க?
அது உடம்பு ஸ்டடியா நிக்க மாட்டேங்குதுங்க. அந்த பையன்கிட்ட ஒரு 100 rupees bed கட்டிட்டேங்க. நான் உங்களை சிஸ்டர் மாதிரி நினைச்சுக்கிறேங்க. நீங்களும் என்ன பிரதர் மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரே ஒரு மொத்தமா கிஸ் கொடுத்தீங்கன்னா.
ஓஹோ, அதானா?
அதேதான் அதேதான்.
எந்த கண்ணத்தை கொடுக்கணும்?
எந்த கண்ணுமா எந்த கண்ணுமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, எல்லாம் நம்ம கண்ணன் தானே.
ஆஹா.
அது இந்த கண்ணை கொஞ்சம் ரிப்பேருங்க, அதனால இந்த கண்ணத்தை கொடுத்தீங்கன்னா.
ஓ,
அம்மா
இந்த கண்ணம் எப்படி இருக்கு?
அட்ஜஸ்ட் ஆகி போச்சு, பேலன்ஸ் ஆகி போச்சு.
மொத்தமா வாங்கிட்டான்டா.
மொத்தமா இல்லடா, சத்தமா வாங்கிட்டு வர்றான். ஏன்டா ஏன்டா
குலாப் ஜான் என்ன சொன்னுச்சு?
பலார்னு அடிச்சுட்டாமா. அவ கை ரொம்ப நீளுதுமா.
போடா பொக்கி, 100 rupees அட்ரா.
100 இந்த 10 90 நாளைக்கு.
பஞ்சு
பலூன் வந்துருச்சுடா.
பஞ்சு,
எது வரைக்கும் வந்திருக்கோம் உங்க காதல் விவகாரம்?
பாத்துட்டு இருக்கியே, 3 வருஷமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்ன பார்த்தா போதும், காத்துல பறக்குது பஞ்சு.
பஞ்சு பஞ்சு,
டேய் பஞ்சு, வளையாத, நிமிந்து நில்லு.
அடிச்சாச்சுடா பெல்லு, அம்மால போக சொல்லு, எனக்கு இனிமே இல்ல தில்லு.
ஏய் பஞ்சு, பாத்தியா எப்படி ஓடுறான்?
சிஸ்டர், மன்மதன் உன்னை காப்பாத்தட்டும், வா போலாம். சிஸ்டர் இல்ல.
டியர் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றுதான் நம்ம தகடு காலேஜ் ரீஓபன். நம்ம காலேஜ் கிளியோபாட்ரா குமாரி ரமணி அவர்களை விசேஷமான முறையில் வரவேற்க வேண்டும். <laughs> வரவேற்கலாம். அதுக்குதான் இந்த oil.
Sathyaraja Kamalahasa Vijayakanth Raghuvara ஏம்பா உன் பேர் கொஞ்சம் சின்னதா வச்சு கூடாதா?
Present sir. சாரி சார், எங்க அப்பா சினிமா ரசிகர்.
Sankaralingam, Panju,
On duty Guru.
Vasanthi,
Yes sir.
மோகினி,
Present dear.
Vairam.
Absent.
கால் இருக்கா? இடுப்பு நான் இருக்கேன், என்ன செய்யணும்?
ஐயோ, இடியட்.
ஏய்
வருது வருது ரமணி வருது.
Shut up. இது அந்த கிளாஸ் ரூமா ஃபிஷ் மார்க்கெட்டா?
தெரியலையே.
ஐயா,
டேய், மாட்டாஸ்பத்திரி கூட்டிட்டு போலாமாடா?
வேண்டாண்டா, இந்த பேஷண்ட்டுக்கு லவ் ஹாஸ்பிடல் தான். தூக்குங்க. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். கோவிந்தா கோய்.
ஏய், விடுங்கடா. Get out from here.
இதுதானே
பெண்ணு
ஒண்ணு.
You fool.
இவன்
டேய், ஆயில் தடவிட்டு போறாருடா.
யார் செஞ்சது?
Panju madam.
Useless Panju.
Yes madam.
Take your books and get out from my class.
Yes madam. Yes madam. Guru நீ விட்டுறாதடா.
போய்கிட்டே வர்றேன்.
ஏ பாய்ஸ், கேர்ள்ஸ்னா உங்களுக்கு எப்படி தெரியுது?
அதான் மேடம்.
பாலு, பொண்ணு ஐயோன்னா உங்களுக்கு ஆனந்தமா இருக்கா?
ஐயோ
எங்க தாய்க்குலம் ஆண்களை விட மட்டமே இல்லை. நீங்களா தெரிஞ்சுக்கங்க, பெண்ணு ஆணுக்கு அடிமை இல்லை. அதை நிரூபிக்கத்தான் நான் இன்னும் மேரேஜ் பண்ணிக்கல. என்ன புரிஞ்சுதா?
மேடம், மேரேஜ் பண்ணிக்கலன்னா பிள்ளையே பிறக்காதான், அப்புறம் உங்களுக்கு நரகங்கிறாங்களே.
வாய் மூடு.
Yes madam.
யார் அட்டெண்டன்ஸ் எடுத்தது?
நான் தான் மேடம். தாய் குலத்தை பத்தி பேச உங்களுக்கு டைம் இல்ல, அப்புறம் இதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் எங்க இருக்கு? உங்களுக்கு டைம் இல்லைன்னு தான் நான் ஹெல்ப் பண்ணேன். அதுவும் இல்லாத பொம்பளைங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பாம்பு புக்கு கண்ணும் கண்ணும் பார்த்தாச்சு, காதல் நேரம் வந்தாச்சு.